ஹாய் வீவர்ஸ், நண்பர்களே, இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் இறச்சகுளம். நாகர்கோயிலிருந்து சுமாராக ஒரு மூன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய இறச்சகுளத்தில் தான் இந்த வீட்டு மனை இருக்குது. இது ஒரு அப்ரூவல் லேண்ட் ஆகும். பஞ்சாயத்து அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. மிக உயர் உயர் விரைவில் விலை ஏறி கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடமாகும். மொத்தம் இதில் வந்து ஒரு நாலு புள்ளி முப்பது சுமாராக ஒரு நாலேகால் சென்ட் இருக்குங்க. ஒரு சென்ட் மூணேகால் லட்ச ரூபா கேட்குறாங்க. நாளுக்கு நாள் விலையேறி கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடம். இது என்ன காரணம் அப்படின்னா, தொடக்க நேரத்தில் இது ரொம்ப விலை குறைவாக தான் இருந்து, ஆனால் இப்போ ஆங்காங்கே ஆங்காங்கே நீங்கள் கட்டிட வேலைகளும் புதிய புதிய ஃபவுண்டேஷன்களும் வீடு வைப்புகளும் தொடங்கிட்டு நீங்கள் நேரே பார்க்குறதுங்கள அதான் இறச்சகுளம் பாருங்கள். அதில் பஸ் போகிறது வரைக்கும் உங்களுக்கு தெரியும். இறச்சகுளம் பஸ் ரோடாக்கும். அது பஸ் ரோட்லேருந்து உள்ளே வரும்போது இந்த புத்தேரி போடிய வழியிலேயாக்கும் இந்த வீட்டு மனை போட்டிருக்காங்க. இந்த வீட்டு மனை இந்த அளவு விலை ஒரு சின்ன வித்தியாசம் இருக்க காரணம், இந்த வீட்டிற்கான பாதையை பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. இந்த வீடு உங்களுக்கு தேவையானால் மேற்கு திசையை பார்த்து போடலாம். இடது பக்கம் இருக்குது பாருங்க, அது மேற்கு பக்கம் உள்ள ஒரு தெரு. அப்புறம் தெற்கு பக்கமும் ஒரு தெரு இருக்குது. தெற்க பார்த்த வாசல் போட்டு நீங்கள் வீடு போடலாம். ஒரு பிளாட்டுக்கு ரெண்டு பக்கமும் கூட தெரு வருது. ஸோ ரெண்டில் உங்களுக்கு எந்த பக்கம் விருப்பமோ, சிலர் வந்து இந்த திசை பார்த்து போடுவாங்க. அவங்களுக்கு ரெண்டு திசை இருக்குது, உங்களுக்கு விருப்பப்பட்ட திசையில் வந்து போட்டுடலாம். ஆக இந்த பிளாட் ரெண்டு பக்கம் பாதை உள்ள ஒரு பிளாட்டு, ரெண்டு தென்னை மரம் ஒன்று நிற்கிது உள்ள, ஒன்று பார்டரில் நிற்கிது, ஒன்று சென்டரில் நிற்கிது. பார்டரில் நிற்கிது தான் நீங்கள் என்ன பார்க்கிங்க, ஒயிட் கலர் அடித்து விட்ருக்காங்க. நான்கு பக்கங்களிலும் உள்ள ஃபவுண்டேஷன் அகர்த்தியை வந்து உங்களுக்கு கட்டி விட்டுருக்காங்க. கட்டி நான் வெள்ளை பெயிண்ட் அடிச்சு விட்ருக்காங்க பார்க்கிங்க. சைடில் வந்து உங்களுக்கு கல் வச்சு அடையாளப்படுத்திகிட்டு இருக்காங்க.
பத்திரத்தில் இருக்கிறதை விட ஒரு லிங்க்ஸு நிலம் அதிகமாக தான் இருக்கே தவிர ஒரு லிங்க்ஸு கூட இதில் குறைவு வராது. அவ்வளவு கரெக்டாக வந்து மனை பிரிவுகளை பிரித்து பாதை அந்த அளவுக்கு உங்களுக்கு அரசு அனுமதி, பஞ்சாயத்து அனுமதி ஓடி போட்டிருக்காங்க. இது நம்மளுடைய பிளாட்டோட பின்பகுதிக்கு நான் வர்றேன். நம்ம பிளாட்டோட பின்பகுதியில் ஒரு பிளாட்டு, அதுக்கு அடுத்தது இருபத்தி ரெண்டு அடி பாதை. நமக்கும் இருபத்தி ரெண்டு அடி பாதை தாங்க. ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. பாருங்கள், ஆங்காங்கே வீடுகள் கட்டிகிட்டு இருக்காங்க. விலை வந்து அப்பப்போ இது வந்து ஏறிட்டு இருக்க காரணம் என்ன, புதிய புதிய வீடுகள் வர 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 விலை ஏற்றம் ஏறி கொண்டிருக்குங்க. அடுத்த ஸ்ட்ரீட்டில் இருந்தாக்க நான் இப்போ கவர் பண்ணுங்க. நீங்கள் நேரே பார்க்குறது நம்முடைய லேண்டு. அந் அங்கே இருந்தால் நான் வந்து பின்பகுதியில் உள்ள வீட்டு மனையை கடந்து இந்த இடத்துல வந்து நிற்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இபி. சில இடங்களில் வந்து பிளாட் வாங்கிடலாங்க. இபி லைன் எடுக்க பல ஆயிரங்கள் செலவழியும், பல ஆயிரங்கள் லட்சங்களும் ஆயிரலாம். அதுக்கு காரணம் வந்து இபி போஸ்ட் இருக்காதுங்க. இபி புதுசாக போட்டிருப்பாங்க. நம்முடைய இந்த பிளாட்டோட ஸ்பெஷல் என்னென்னா, நம்ம பிளாட்டோட ஃப்ரண்டில் இபி லைன், இபி போல் இருக்கிறது. ஏன்னா நம்ம பிளாட்டோட நேர் ஆப்போசிட் அடுத்த பிளாட்டு வீட்டு மேலே, பின்னால் வீடுகள் சைடில் கட்டிகிட்ருக்காங்க. இப்படி சுற்றிலுமாக வீடுகள் வந்து கொண்டே இருக்கிறது. இடம் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு அடையாளம் தெரியும்படியாக நான்கு பக்கங்களிலும் கட்டியிருக்காங்க. ஆப்போசிட்டில் வீடு இருக்குது பார்க்கிங்க. கலர் அடித்து விட்டுருக்குறோம். பார்டர் பிடிச்சிருக்கிறதுனால வந்து நாளைக்கு அதிர்வு ப்ராப்ளம் அப்படின்னு எந்த ப்ராப்ளமும் எதுவுமே இல்லை. பக்கங்களில் பாருங்கள், சுற்றிலும் ஆங்காங்கே வீடுகள் கட்டியிருக்காங்க. இனி போக போக விலை ஏறிட்டு தான் போகும். இதனுடைய ஸ்பெஷல் வந்து ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. இதுதான். அடுத்தது உங்களுக்கு கவர்மெண்ட் அனுமதி பெற்றது. அனுமதி தான் ரொம்ப முக்கியம். இனி போய் டிடிசிபி அதுன்னு வாங்கிக்க வேண்டாம். உங்களுக்கு லோன் வந்து இந்த அனுமதியிலே, பஞ்சாயத்து அனுமதியிலே உங்களுக்கு லோன் கிடைக்கும். இவ்வளவு சௌகரியங்களும் இதுக்கு இருக்கிறனால தான் இந்த ஒரு விலை ஒரு வித்தியாசமாக இருக்கிறது. போக போக விலை குறையுமே தவிர கூடுமே தவிர குறையாது. ஸோ உங்களுக்கு தேவைன்னா கால் பண்ணுங்கள். இந்த இடங்கள்லேயே விலைகள் பல விதத்தில் இருக்குது. அதனால் அங்கே விலை குறைவு இங்கே விலை குறைவுன்னு இல்லை. விலை இடங்க விலை வந்து ஒவ்வொரு பிளாட்டும் வசதிகளையும் பொறுத்து விலை வித்தியாசம் வருது. அதனால் உங்களுக்கு தேவையாக இருந்தால் கால் பண்ணுங்கள், இடத்த காணிக்கிறோம். ஓகே வேணால் பேசலாம். Okay friends, thank you.